Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ்க்கு எல்லாத்துக்கும் ரொம்ப அட்டகாசமான ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. 250 கிராம் கடலைப்பருப்பு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே 2 தண்ணி ஊற்றி கழுவி ஊற வச்சுட்டேன். இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. 2 சின்ன துண்டு இஞ்சி போட்டுடலாம். 5 பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டலாம். 4 பச்சை மிளகாய் போட்டலாம். இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். மிக்சிங் பவுலுக்கு மாற்றியாச்சு. 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் திருகி வச்சுருக்கிறேன், போட்டுடலாம். ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை தண்ணி ஊற்றி நல்லா அலசி வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுடலாம். முருங்கைக்கீரை தேங்காவோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இதுக்கு தேவையான அரை ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு கம்மியாகவே போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றாமல் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாவும் உருட்டி எடுத்தாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் சீரகம் போட்டுடலாம். 15 பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். 100 கிராம் சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன், இதையும் போட்டுடலாம். இப்போ எல்லாமே நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். பூண்டு வெங்காயம் எல்லாம் எண்ணெயில் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு மினிமம் சைஸ் தக்காளியாக 100 கிராம் தக்காளி, பழுத்த தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன், போட்டுடலாம். இந்த குழம்புக்கு தேவையான ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டலாம். கல்லுப்பு போட்டனால வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடும். இது வதங்கிட்டே இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் சீரகம், தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். நைஸாக அரைச்சாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுடலாம். மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எண்ணெயிலே ஒரு 1லேருந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் ஊற்றிடலாம். இந்த குழம்புக்கு தேவையான இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ நம்ம உருட்டி வச்ச உருண்டையை ஒன்று ஒன்றா போட்டுடலாம். இட்லி சட்டியில் வேக வச்சு போடுறதை விட இந்த மாதிரி நேரடியாக போட்டால் நல்லா உள்ள குழம்புலாம் போய் ஜூஸியாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது திறந்து பார்க்கலாம். இப்போ மெதுவாக அப்படியே கிண்டி விடலாம். இப்போ உருண்டை முக்கால்வாசி வெந்திருக்கும். பாருங்க, உடையாமல் நல்லா சூப்பராக ஜூஸியாக இருக்கும். இது சாப்பிடும்போது டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை இப்போ ஊற்றிடலாம். தேங்காய் ஊற்றி ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். முருங்கைக்கீரை உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கம கமன்னு நல்லா மணமாக இருக்குது. இது ஒயிட் ரைஸோட சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு முறை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.